சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள், அதாவது ஜோதிட வேத சாஸ்திரத்தில் கூறியுள்ள சோடச வர்க்க சக்கரங்கள். சோடசம் என்றால் 16 வர்க்க சக்கரங்களை உள்ளடக்கியது. இது சாமானியர்களின் ஜாதகத்தை ஆராய போதுமானதாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. 16 வர்க்க சக்கரங்களில் இந்த காணொலியில் D10, அதாவது டிவிஷனல் சார்ட் 10 என்று சொல்லக்கூடிய DASAMSAM என்ற சக்கரத்தை பற்றி அதனுடைய நிலைப்பாடு, அடிப்படை விஷயங்கள் பற்றி கூற உள்ளேன். D10 அதாவது DASAMSAM என்பது ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் செய்யக்கூடிய கர்மம், அதாவது தொழில், ராஜாதிபத்தியம், அவருடைய வேலைத்திறன், வேலையில் அவர் காட்டும் ஈடுபாடு, உன்னத நிலைப்பாடு, வேலையில் அவர் எந்த மாதிரியான வேலைகளை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடும் என்பதையெல்லாம், அவர் வேலையில் எந்த உன்னத உச்ச நிலைக்கு செல்வார் என்பதையெல்லாம் எடுத்துரைப்பதே தசாம்ச வர்க்க சக்கரத்தின் பயன் ஆகும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் ஆராயும் பொழுது ஜாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு தொடர்புடைய வர்க்க சக்கரத்தையும் பார்த்து அதில் உள்ள நிலை, கிரகங்களின் நிலைப்பாடு, பெற்ற பாவம், தொடர்புகள், யோக நிலைகள், கிரக சேர்க்கைகள் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பலன் எடுத்துரைக்கும் பட்சத்தில் மிக தெளிவான உண்மையான நிலையுடன் பலன்கள் எடுத்துரைக்க முடியும். எனவே ஒவ்வொரு ஜாதகத்தை ஆராயும் பொழுது ராசி சக்கரமான D1ஐயும் அதற் ஜாதகர் எழுப்பும் கேள்விகளுக்கு தொடர்புடைய வர்க்க சக்கரத்தை இணைத்து அதை உன்னதமான துல்லிதமான பலன்களை எடுத்துரைக்க உதவுவதே வர்க்க சக்கரத்தின் வேலை பயன்பாடு ஆகும். இந்த தசாம்ச சக்கரம் என்று சொல்லக்கூடிய D10 ஒருவர் வாழ்க்கையில் செய்யக்கூடிய கர்மம், ராஜாதிபத்தியம், தொழில், தொழிலின் திறன், அதில் அவர் அடையப் போகும் புகழ், இவற்றையெல்லாம் விளக்குவதே தசாம்ச சக்கரத்தின் பயன்பாடு ஆகும். ஒரு ராசி மண்டலம் என்பது 360 பாகைகளையும் ஒவ்வொரு ராசியும் 30 பாகைகளாக திருக்கணித ஜோதிடத்தில் பிரிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு ராசியை, அதாவது 30 பாகை கொண்ட ஒரு ராசியை 10 கூறுகளாக பிரித்து பலன் அறிவதே தசாம்சத்தின் கணிதமாகும். இந்த தசாம்சத்தில் ஒருவருடைய செய்யும் அவர் ஒருவர் வாழ்வில் செய்யக்கூடிய கர்மம், தொழில், வேலை வாய்ப்பு, வேலை கிட்டும் நிலை, வேலையில் திறன், வேலையில் அவர் பெறப்போகும் வெற்றிகள், சமூக அந்தஸ்து, இப்படியாக ஜாதகரின் திறமையும் திறன் சார்ந்த முயற்சியும் அதில் ஈடுபாடும் ஆகியவற்றையெல்லாம் ஒரு சேர விளக்குவதே தசாம்சத்தின் பயன்பாடு ஆகும். தசாம்ச சக்கரத்தில் லக்னம் கெட்டிருந்தால் தடுமாற்றம், வேலை இழப்பு, வேலை கிடைப்பதில் கஷ்டம் ஆகியவற்றையெல்லாம் நாம் உணர வேண்டும். ராசி முதல் D1 ஆகவும் அதில் இருக்கும் கிரக நிலைகளை பார்த்துவிட்டு D10 லக்னம், ஏனைய பாவங்களில் உள்ள கிரகங்கள் அவற்றை ஆராய்ந்து ஜாதகரின் வேலையில் அவர் காட்டும் திறமை ஆகியவற்றையெல்லாம் எடுத்துரைப்பதே தசாம்சத்தின் நோக்கமாகும். லக்னம் அவர் தொழிலையும் வேலையையும் கொடுக்கும். தசாம்ச வர்க்க சக்கரத்தில் லக்னம் சிறப்பாக அமைந்திருந்தால் அவர் வேலையில் திறன், தொழில், அவருக்கு ஏற்படும் வெற்றிகள் எல்லாம் குறிக்க வல்லது தசாம்ச வர்க்க சக்கரத்தில் லக்னம். அதற்கு அடுத்தபடியாக தசாம்ச வர்க்க சக்கரத்தில் இரண்டாவது இடத்தில் அவருடைய தொடர்பு வரும் பொழுது, அதாவது D1 உள்ள 10ஆம் வீட்டுக்கான கிரகம் தசாம்ச சக்கரத்தில் லக்னத்திலேயே அமையும் பொழுது தொழில் வேலையில் உன்னத நிலைக்கும் வெற்றிகள் குவிப்பார் என்று அறிய வேண்டும். அதேபோல் D1 ரெண்டாவது ராசியில் ரெண்டாவது பாவத்துக்கான கிரகம் D10 இருக்கும் நிலை அவர் குடும்ப தொழில், குடும்பம் சார்ந்த தனம், குடும்ப வியாபார நிறுவனங்களின் தொடர்புகளிலும் பேச்சு திறனும் வெளிப்படுத்தும் மற்றும் அவருடைய கொள்கைகள் சார்ந்த வேலைகள் சார்ந்து அவர் இருப்பார் என்று அறிய வேண்டும். மூன்றாம் இடம் அவருடைய வேலை நிரந்தரமற்றதாகவும் அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்பவராகவும் இப்படியாக தைரியமாக தொழிலாற்றக்கூடியவராகவும் அவருடைய வேலையில் தைரியம், வீரியம், விஜயம், வேலையில் அடிக்கடி இடமாற்றம், சிறு பிரயாணங்கள் தொடர்புடன் அவர் செய்யும் வேலை இருக்கும் என்று அறிய வேண்டும். அதேபோல் மூன்று குடையவர் தொடர்பில் வரும் பொழுது அவர் எழுத்தாளராகவோ கவி, கட்டுரை, கதை கட்டுரை, பிரசுரம், பப்ளிக் ரிலேஷன்ஸ் மற்றும் மீடியா, தகவல் தொடர்பு, கணக்கர், கமிஷன் வேலை செய்பவர், இப்படியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய 10ஆம் வீட்டு கிரகம் 4இல் தொடர்பு ஏற்படும் பொழுது அவர் விரும்பும் வண்ணம் அவர் வேலையை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடியவராகவும், வேலையில் கடமை மாறாமல் கண்ணியமாகவும் உண்மை நிலையுடனும் தனித்துவம் பொருந்திய வேலையில் அவர் பொருந்தி வேலை பார்க்கக்கூடியவராக இருக்கக்கூடும். பத்திற்குடையவர் 5ஆம் வீட்டு பாவ தொடர்பில் வரும் பொழுது அறிவு சார்ந்த மிக உன்னதமான பதவியையும் உதவியாளர்கள் பலருடன் இருக்கக்கூடிய தனித்துவமான கிரியேட்டிவ் வேலைகளை செய்யக்கூடிய நபராக இருப்பார். 6ஆம் வீட்டில் தசாம்சாதிபதி 6ஆம் வீட்டில் தொடர்பில் வரும் பொழுது அதில் பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி சம்பந்தப்படும் பொழுது தடைகளை மீறி நல்ல ஸ்தான பலம் கொண்டு அவர் சாதிக்கக்கூடிய தொழில்களில் கடமையாற்றுவார் என்று அறிய வேண்டும். பத்துக்குடையவர் 7 தொடர்புகளில் 7ஆம் பாவ தொடர்பில் வரும் பொழுது வியாபாரம், மார்க்கெட், பாஜார், கௌரவமான பிடித்தமான குடும்ப நிறுவனம், வியாபார பிரயாண தொடர்புகள், நண்பர்கள், மனைவியின் பெயரில் செய்யும் வியாபாரம், கூட்டாளிகள் அமைத்து செய்யக்கூடிய வியாபாரங்கள் என வியாபார நிறுவனம் சார்ந்து அவருடைய தொழில் அமையக்கூடும் என்று அறிய வேண்டும். அதேபோல் பத்துக்குடையவர் 8ஆம் பாவ தொடர்பில் வரும் பொழுது அவர் வேலையில் ஒரு குழப்பம், நிரந்தரமற்ற தொழில் பணி, திடீர் தடங்கல்கள், மாறுதல்கள், அவப்பெயர், கெட்ட சகவாசம், திடீர் திடீரென்று வேலையையும் ஊரையும் இடம் தொழில் செய்யக்கூடிய தொழில் மாற்றி அமைத்து கொண்டு சமூகத்தில் அவமானங்களையே சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். இதேபோல் பத்துக்குடையவர் 9ஆம் பாவத்தில் தொடர்பில் வரும்பொழுது அநேக அதிர்ஷ்ட வகை பாக்கியங்கள், உயரதிகாரிகளின் ஆசியும் தொடர்புகளும், இதனால் உன்னத நிலையும் வெற்றிகளும் சமூகத்தில் நற்பெயர் சம்பாதிக்கக்கூடிய வகையில் அவர் தொழிலில் சிறந்து விளங்குவார். 9 குடையவர் சிலருக்கு 9 குடையவர் 10ஆம் வீட்டில் தொடர்பில் வரும்பொழுது சுய வேலை, தனி ஒருவனாக நிறுவனத்தை நிறுவி அவரே அதில் பயணித்து வேலை செய்தும் கடமையாற்றியும் உன்னத நிலைக்கு வரக்கூடியவராக உணரலாம், அறியலாம். 10ஆம் வீட்டு கிரகம் 10லேயே தொழில் மேம்போக்காகவும் ஸ்திரத்தன்மையற்றும் ஒரு ஈடுபாடு இல்லாமலும் ஏதோ ஒரு தொழில் செய்தோம், ஏதோ ஒரு சமூகத்தில் ஒரு கடமையாற்றி வாழ வேண்டும் என்ற ஒரு பிடிப்பினை இல்லாமல் ஏதோ தனக்கு போன போக்கில், தன் மனம் போன போக்கில் ஒரு வேலை செய்து வருவார். லாபம் என்று சொல்ல அறியக்கூடிய 11வது பாவம் 10ஆம் வீட்டு தொடர்பில் வரும்பொழுது லாபம் சார்ந்த தொழில்களும் சமூகத்தில் உதவிகள் அறியப்படுபவராகவும் வெற்றி பாராட்டுதலுக்கு உரியவராகவும் பணபலம் பொருந்தியவராகவும் சொந்த பந்தம் நண்பர்கள் சூழ்ந்து அவர் செய்யும் தொழில் ஈடுபடுபவராகவும் விளங்குவார். இதனால் மிக பிரபல்யஸ்தராகவும் லாபங்கள் அநேகம் ஈட்டக்கூடியவராகவும் வியாபாரம் செய்து புகழ் அடைபவராகவும் இருக்கக்கூடும். இதேபோல் 12ஆம் பாவாதிபதி 10இல் தொடர்பில் வரும்பொழுது கஷ்ட நஷ்ட ஜீவனம், பிறந்த ஊரை விட்டு வேற்றிடங்களுக்கு சென்று பிழைத்தல், பரதேசவாசம் என்று சொல்லப்படும் வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வேலை, இப்படியாக நாம் அறியப்பட வேண்டும். இதேபோல் அந்த 10ஆம் D10 என்று சொல்லக்கூடிய தசாம்ச வர்க்க சக்கரத்தில் தசாம்சத்தில் கிரகங்கள் கிரக வாரியாக சூரியன் தசாம்ச வர்க்க சக்கரத்தில் சம்பந்தப்படும் பொழுது அவர் உயர்ந்த பதவியிலும் நிர்வாகத்திலும் இருக்கக்கூடியவராகவும் மக்கள் தொடர்புகளுடன் தொடர்புடையவராகவும், உதாரணமாக IAS, IPS, IFS என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பதவியிலும் மக்கள் தொடர்புடைய பணிகளிலும் அரசியல், மருத்துவம் என எல்லா துறையிலும் உயர்ந்த பதவியை வகித்து அவர் தனி ஒருவராக புகழ்மிக்கவராக அடையாளம் கொண்டவராக காணப்படுவார். அதேபோல் 10ஆம் பாவத்தில் சந்திரன் கிரகம் தொடர்பில் வரும்பொழுது ஹோட்டல் தொழில், வியாபாரம், மக்கள் தொடர்பு பிரதிநிதி, செவிலியர், மருத்துவர், சமூகத்தில் நல்ல தொடர்புடைய தொடர்பாளராகவும் மாநில அரசில் பணிபுரிபவராகவும் வரக்கூடும். செவ்வாய் கிரகம் 10ஆம் பாவத்தில் சம்பந்தப்படும் பொழுது engineering, police, military, administrative service, navy போன்ற துறைகள் வழியாக அவர் தொழில் செய்யக்கூடும். புதன் கிரகம் 10இல் தொடர்பில் வரும் பொழுது அக்கவுண்டன்ட், ஆடிட்டர், கணிதவியல், கணிதர், கணக்கர், பண நிர்வாகம், வங்கிவியல், ஜோதிடம், பப்ளிஷர், பிரசுரம், புத்தக பிரசுரம் செய்தல், தொடர்புகள், மீடியா போன்றவற்றிலும் வக்கீல், செய்தி தொடர்பாளர் என புதன் கிரக காரகத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடும். குரு சம்பந்தப்படும் பொழுது தலைமை இடத்தில் வேலையும் தலைமை பதவிகளும், கல்வி, கல்லூரி விரிவுரையாளர், மதகுரு, ஆன்மீக குரு, உயர்ந்த ரக பணியில் அமர்த்தப்பட்டு பணி செய்வார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சுக்கிர கிரகம் 10இல் தொடர்பில் வரும்பொழுது மாடலிங், ஆக்டிங், அதிநவீன வேலைவாய்ப்புகள், பாட்டு, நடனம், இயல் இசை, நாட்டியம் என்ற 64 கலைகள் சார்ந்தும், ஆட்டோமொபைல் அதாவது வாகன ஏஜென்சிஸ், உற்பத்தியாளர்கள், அது சார்ந்த தொழில் என்று ஆடம்பரமான உலகியல் விரும்பும் தொழில்கள் சார்ந்தும் அவர் தொழில் செய்து வாழ்க்கையை பயணிக்கக்கூடும். சனி கிரகம் 10இல் சஞ்சரிக்கும் பொழுதோ அல்லது சனி தொடர்பில் வரும் பொழுதோ சட்டம் ஒழுங்கு, வக்கீல், சுரங்கம் மற்றும் விவசாயம், தோப்புத்துறவு என்ற oil refineries, petrol, oil, gas, diesel போன்ற நிறுவனங்கள், ரோடு, விவசாய பண்ணை நிலையங்கள், அது சார்ந்த இடுபொருட்கள், விவசாய இயந்திரங்கள் என்று கனரக தொழில் மற்றும் விவசாயங்கள் சார்ந்த இயந்திர வகை தொழில், இப்படியாக அவர் உடைய பணி இருக்கக்கூடும். குளிர்ச்சியான பிரதேசங்கள், மலை பிரதேசங்கள் சார்ந்தும் சனி கிரக தொடர்பில் வரும் பொழுது அவர் வேலை செய்வார். ராகு கிரகம் 10இல் தொடர்பில் வரும் பொழுது photo industry, camera, editing, film, மக்கள் தொடர்பு, மீடியா, ஆராய்ச்சி, உயர்ந்த ஆராய்ச்சிகள், உயர்ந்த ரக கல்வி என வெளிநாடு கல்வி என இந்த மாதிரியான பணிகளில் அவர் பணி செய்யக்கூடும். கேது கிரகம் 10இல் சம்பந்தம் படும் பொழுது மருத்துவத்துறை, மருந்தகம், ஃபார்மசிஸ், உற்பத்தித்துறை, விற்பனை பிரதிநிதிகள், எலக்ட்ரானிக்ஸ், உயர்ந்த கணிதவியல், computer science, counselling, consultants, medical representatives மற்றும் ஆன்மீக குரு, கோச், விளையாட்டுத்துறை போன்ற வித்தியாசமான தொழில்கள் அமைந்து அணு சம்பந்தமான அணு உலை அது சம்பந்தமானவும் இறக்குமதி தொழில் புரிபவர்களுடைய தொடர்புகள் வழியாகவும் இவர் பணி செய்து வேலை செய்து அவர் வாழ்க்கையில் அவர் ஆற்ற வேண்டிய கர்மம், தொழில் சேவைகளை செய்வார் என நாம் தசாம்ச சக்கரத்தின் பயன்பாடுகள் அறிந்து அதனுடைய நிலைப்பாடு, தசாம்ச சக்கரத்தில் ராசியில் 10க்குடையவர், தசாம்ச சக்கரத்தில் நிலைப்பாடு, தசாம்ச சக்கரத்தின் லக்னம் மற்றும் 10ஆம் இடத்தில் தசாம்ச வர்க்க சக்கரத்தில் லக்னத்துக்கு வலமாக 10ஆம் இடத்தில் இருக்கும் தொடர்பில் இருக்கும் கிரகம், அதனுடைய தொடர்புகள், அதனுடைய திசாபுத்தி அந்தர காலங்களில் பணி கிடைக்கும், வேலை செய்வார், உன்னத நிலைக்கு வருவார், வாழ்க்கையில் வெற்றியை குவிப்பார்.
என அவர் வாழ்வில் செய்யப்போகும் தொழில், கடமை, கர்மம், ராஜாதிபத்தியம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அவர் செய்ய வேண்டிய விதிப்பயன் கடமைகள் தொடர்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே தசாம்ச சக்கரத்தின் பயன்பாடு ஆகும். எனவே ஜாதகர் ஜோதிடரிடம் நான் எந்த மாதிரியான வேலையில் அமர்வேன், எந்த மாதிரியான பணி எப்பொழுது எந்த நேரத்தில் கிடைத்து சொந்த ஊரிலோ வேற்றிடத்திலோ வெளிநாடிலோ சென்று வேலை பார்ப்பேனா, என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை ஜாதகர் ஜோதிடரிடம் தெளிவாக கேட்டும் தசாம்ச பயன்பாடை பற்றி அறிந்து வைத்து கொண்டு அதன் மூலியமாக கேள்விகளை எழுப்பியும் தெளிவான பதிலை ஜோதிடரிடமிருந்து பெறலாம் என நான் கருதுகிறேன். இதுவே இந்த தசாம்ச வர்க்க சக்கரம், ஆங்கிலத்தில் D10 divisional chart 10 என்று சொல்லக்கூடிய தசாம்ச வர்க்க சக்கரத்தின் பயனாகும். இதனை நீங்கள் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நல்ல புரிதலுடன் கேள்விகளை எழுப்பி பதில்களை பெறலாம். இதை உபயோகப்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.